புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். தங்கத்தினுடைய விலையேற்றம், அந்த பாதிப்புகளின் ஒரு பகுதியா சமுதாயத்தில் திருட்டுச் சம்பவங்கள் அதிகமாயிட்டு வருது அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டும் விதமாக கோவை மற்றும் சிவகாசியில் நடந்த கொள்ளைகளை பற்றியும், மதுரை திருமங்கலத்தில் பேருந்துக்காக நின்றிருந்த ரெண்டு பேரை ஒரு மர்ம நபர் வெட்டி கொலை செஞ்சதோட சென்னையில் சரித்திர பதிவேடு குற்றவாளியை கொலை செய்த ரவுடி போலீசார் சுட்டு பிடிச்ச அதிரடியான சம்பவங்களை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
நகை கடைகளில் சிசிடிவி பொருத்த காவல்துறை அறிவுறுத்தல்.
முன்னாடியெல்லாம் ஓரளவுக்கு பொதுமக்களாலையும் தங்கத்தை வாங்க முடியும் அப்படிங்கக்கூடிய நிலை இருந்தப்பவே கொள்ளையர்களின் அட்டகாசம் தாங்க முடியல. இந்த நிலைமையில தங்கம் இன்னைக்கு எட்டாக்கனியாக மாறிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கோவையில் இருக்கக்கூடிய ஒரு நகை பட்டறையிலிருந்து பல லட்சம் மதிப்புடைய நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட பரபரப்பான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
கோவை வெரைட்டி ஹால் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சாமியார் ஐயர் வீதியில் தங்க நகை பட்டறை ஒன்று இயங்கி வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு அதிகாலையில் அந்த தங்கப்பட்டறையின் கதவுகள் உடைக்கப்பட்டிருந்தது. இதனை கண்ட அப்பகுதியினர் இது குறித்து அந்த நகைப்பட்டறையின் உரிமையாளர் நவநீத கிருஷ்ணனுக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து அங்கு சென்று பார்த்தபோது நகை பட்டறையிலிருந்து ஒரு கிலோ பதினைந்து கிராம் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. பின்னர் இதுகுறித்து நவநீத கிருஷ்ணன் வெரைட்டி ஹால் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து அங்கு சென்று விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் இதற்காக நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையிலும் இதர தகவல்களின் அடிப்படையிலும் கொள்ளையர்கள் குறித்து நடத்திய விசாரணையில் இரண்டு பேர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தது தெரியவந்தது.
ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு நவநீத கிருஷ்ணன் என்பவர் வந்து ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவர் வந்து கோவை கோயம்புத்தூர் வடவள்ளியை சேர்ந்தவர். சாமி ஐயர் வீதியை சேர்ந்த இதில் நகைப்பட்டறை வச்சுருக்காரு. அவருக்கு காலையில் எட்டு மணிக்கு வந்து சரவணன்றவர் பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவரோட வீடுலாம் லாக் பண்ணியிருக்கு, முன்னாடி லாக் பண்ணியிருக்கு, உங்கள் கடை உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஃபோனில் தகவல் சொன்னதுங்க அடிப்படையில் அவர் வந்து பார்த்துருக்காரு. அவரோட நகைப்பற்ற கடை வந்து கதவை உடஞ்சி உள்ளுக்குள்ளே இருந்த நகைகள் சுமார் ஒரு கிலோ பதினஞ்சு கிராம் காணாமல் போயிருக்குன்னு சொல்லி நம்மகிட்ட ஸ்டேஷனில் வந்து பி த்ரீ ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கொடுத்த உடனே நாங்கள் விசாரணையை ஆரம்பித்து கமிஷனர் அவர்களோட உத்தரவு அடிப்படையில் ஏசி உக்கடம் ஏசி அவர்களோட தலைமையில் B three law and order inspector மற்றும் ஒரு B three I wing inspector Bhaskar இவங்க தலைமையிலையும் மற்ற இன்ஸ்பெக்டர் சில இன்ஸ்பெக்டரையும் நம்ம ஹெல்ப்புக்கு எடுத்துக்கிட்டு தனிப்படை அமைச்சு இதை வந்து புலனாய்வு செய்ய ஆரம்பித்தோம்.
இதனையடுத்து அவர்கள் குறித்து விசாரித்ததில் அவர்கள் தூத்துக்குடியை சேர்ந்த சின்னதுரை மற்றும் கோவையை சேர்ந்த முருகன் என்பது தெரியவந்தது. அதில் முருகன் மீது ஏற்கனவே ஆர் எஸ் புரம் பகுதியில் நகைக்கடையை உடைத்து தங்க நகையை திருடிய வழக்கில் தண்டனை பெற்று வெளிவந்தவர் எனவும், மற்றொருவரான சின்னதுரை மீது இதுபோன்ற கொள்ளை வழக்குகள், கஞ்சா வழக்குகள் இருப்பது தெரியவந்தது. அதில் முருகன் மீது ஏற்கனவே ஆர் எஸ் புரம் பகுதியில் நகைக்கடையை உடைத்து தங்க நகையை திருடிய வழக்கில் தண்டனை பெற்று வெளிவந்தவர் எனவும், மற்றொருவரான சின்னதுரை மீது இதுபோன்ற கொள்ளை வழக்குகள், கஞ்சா வழக்குகள் இருப்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் இருவரையும் கணுவாய் பகுதியில் உள்ள அவர்களது இல்லத்தில் வைத்து தனிப்படையினர் மடக்கி பிடித்தனர்.
முதல்ல நம்ம அந்த சிசிடிவி அடிப்படையில் பார்க்கும்போது நல்ல குழு கிடைச்சிது. அவரோட இது உருவம் நல்லா தெளிவாக தெரிஞ்சதுனால அதுக்கப்புறம் மற்ற சோர்ஸுகள் அடிப்படையில் யார் என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அது ஏற்கனவே அவர் பேர் வந்து முருகன் சொல்லிட்டு அவர் அவர் ஏற்கனவே ஆர்எஸ்புரம் இதில் வந்து இதே மாதிரி ஒரு நகை கடையை உடச்சி ஒரு அரை கிலோ தங்க நகையை திருடின வழக்கில் ஏற்கனவே தண்டனை அனுபவித்து வெளியே வந்தவர் அவர். இன்னொரு குற்றவாளி வந்து சின்னதுரைன்னு சொல்லி அவர் தூத்துக்குடி காவல் நிலையத்தில் ஒரு மூணு வழக்குகள் இருக்குது அவருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேருமே ஏற்கனவே வழக்குகள் இருக்கக்கூடிய குற்றவாளிகள். இவங்களோட அடையாளம் நம்ம சிசிடிவி மூலம் நமக்கு தெரிஞ்சதன் அடிப்படையில் அவங்க இருக்கிற வீடை நம்ம போய் இது பண்ணி அவங்கள பிடிச்சதில் இந்த நகையெல்லாம் நம்ம ரெக்கவரி பண்ணிட்டோம். இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னா, சுமார் ஒரு ரெண்டரை மணிக்கு வந்து அவங்க அந்த வழியாக போயிட்டு இருக்கும்போது அந்த அந்த நகைக்கடை இருக்கிறது வந்து நாலு வீடுகள் இருக்கக்கூடியது. அதில் ரெண்டு பேர் குடித்தனம் இருக்காங்க, ரெண்டு நகைப்பற்ற கடை இருக்குது. மொதல் கடையை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அது கிரில் ரோடு இருக்கிறதுனால அவங்களால அதை உடைக்க முடியல. அடுத்து வீடு இருக்கிற வீடெல்லாம் முன்னாடி கதவை லாக் பண்ணிட்டு வெளியே வந்து நம்மளை பிடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க லாக் பண்ணிவிட்டு இந்த நாலாவது கடையாக இந்த கடை இருந்திருக்கு. இந்த கடையை வந்து உடச்சி உள்ளே போய் எடுத்திருக்காங்க. அங்கே அந்த கடையிலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் தெளிவாக இருந்திருக்கு நம்மளுக்கு. அது அடிப்படையில் யார் என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சி இதை ரெக்கவரி பண்ணியிருக்கோம். சுமார் ஒரு கிலோ பதினஞ்சு கிராம் நகையை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம ரெக்கவரி பண்ணிட்டோம்.
பின்னர் அவர்கள் இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அதில் சம்பவத்தன்று இரவு அவர்கள் இருவரும் இரண்டு முப்பது மணி அளவில் அவ்வழியாக சென்றபோது முதலில் ஒரு கடையை உடைக்க முயன்றுள்ளனர். ஆனால் அது இரும்பு கதவுகள் என்பதால் அதை விட்டுவிட்டு நகைப்பட்டறையில் கை வைத்துள்ளனர். கைதான இருவரும் உறவினர்கள் என்பதோடு நகைப்பட்டறைகள் அமைந்திருக்கும் அப்பகுதிகளில் மண் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால்களில் வரும் தங்க துகள்களை சேகரிக்கும் பணியை மூன்று மாதங்களாக செய்து வந்துள்ளனர்.
இந்த நிலையில்தான் நகை பட்டறையில் நகைகள் வைக்கப்பட்டிருந்த மரப்பெட்டியுடன் கொள்ளை சம்பவத்தை அவர்கள் நிகழ்த்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்கதையாகி வருவதால் நகை கடைகளில் சிசிடிவி கேமராக்களையும் நகை பட்டறை வைத்திருப்பவர்கள் நகைக்கடைக்காரர்கள் இரும்பு கதவுகளை பொருத்த வேண்டும் என்றும் காவல்துறை அறிவுறுத்தி வருகிறது.
அதுதான் நம்ம வந்து என்ன அறிவுரை சொல்லியிருக்கோம்னா, கிரில் கேட்டு போட்டு நம்ம வந்து கடையை வந்து சேஃப்டியாக லாக் பண்ண சொல்லியிருக்கோம். ஏற்கனவே ஒரு மொதல் கடையை அவன் அட்டன் பண்ணியிருக்கான். அது கிரில் கேட் இருந்ததுனால அவனால் உடைக்க முடியல. அடுத்து சிசிடிவியை வந்து கம்பல்சரியாக வைக்க சொல்லியிருக்கோம். இப்போ மோஷன் சிசிடிவி வைக்க வச்சு சொல்லியிருக்கோம். ஏன்னா ஒரு நடமாட்டம் தான் அவர் செல்லுக்கு அலர்ட் போயிடுச்சுன்னா இமிடியேட்டாக அவங்க போலீஸை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நம்ம உடனடியாக இது பண்ணோம். இது ஏற்கனவே நம்ம எல்லா நகைக்கடை ஓனர்களுக்கும் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அதே மாதிரி இந்த சில வேலையாட்கள் வந்து நகையை வந்து ச கொடுக்குறது அவங்க எடுத்துகிட்டு போகிற சில வழக்குகள்லாம் இருக்குது. அதுக்கும் வந்து நல்லா தெரிஞ்ச ஆளாக வந்து ஆதார் கார்டு இது போன்ற அடிப்படையில் வைக்கிற மாதிரி நம்ம சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்.
தொடர்ந்து நார்த் இந்தியாவிலேருந்து வர்றவங்க தான் இந்த மாதிரி தங்கப்பட்டறையிலேருந்து நகை எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம் இந்த கேஸில் நார்த் இண்டியன் இல்லை.
மறுபடியும் நம்ம அங்கே போயிருக்கோம். அவங்களுக்கு என்ன மாதிரி?
பொதுவாக நார்த் இண்டியனில் நல்லா ஜுவல்லரிஸ் செய்கிறாங்கன்றதுனால அவங்கள கூட்டிகிட்டு வந்து இங்கே வேலையை வைக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் வந்து அது அவங்க கொடுக்குறத நம்பிக்கை அடிப்படையிலே கொடுக்குறத எடுத்துகிட்டு போயிடறாங்க. நம்ம வெஸ்ட் பெங்காலில் போய் நிறைய கேசஸ் பிடிச்சிட்டு வந்திருக்கோம்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.